ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season nine Tamil. So இந்த வீடியோவில் நம்ம ஓட்டிங் அனாலிசிஸ் பற்றி பார்க்க போகிறோம். ஸோ இந்த வாரத்துக்கான ஓட்டிங் வந்து ஆரம்பிச்சிருச்சு. ஏழு பேர் நாமினேஷன்ஸ் இருக்காங்க. பட் அந்த கதை சொல்கிற டாஸ்கில் எப்படி பெர்ஃபார்ம் பண்ண போகிறாங்களோ அதை பொறுத்து நாமினேஷன்ஸ் யாராவது வந்து வெளியே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ திவாகர் அண்ட் கலையரசன் இவங்களுக்கெல்லாம் வந்து நல்ல சான்ஸ் இருக்குது அப்படிங்கிறது தான். பட் யார் யாரெல்லாம் முத லிஸ்ட்டில் இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஆதிரை இருக்காங்க, ஓகே, வியானா இருக்காங்க, கலையரசன், அப்புறம் வந்து பிரவீன் காந்தி, அப்சரா, பிரவீன் ராஜ், திவாகர். நேற்று மூன்று பேர் தான் சொன்னாங்க. அதில் திவாகர் மட்டும்தான் இதில் வந்து கதை சொல்லியிருக்காரு. சரியா? கெமியும் நந்தினியும் வந்து நாமினேஷன்ஸில் இல்லை, அதனால் அதை பெருசாக வந்து நம்ம யோசிக்க தேவையில்லை. பட் அப்படி இருந்தாலும் யார் வெளியேற போறா அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ இன்னும் எல்லாருமே அந்த கதை சொன்ன பிறகு யாருக்கு அந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் பெஸ்ட்டு ரெண்டு கதை திவாகர் கண்டிப்பாக கொடுக்க மாட்டாங்க. அவரை பற்றி நாமினேஷன்ஸ் கவலை இல்லை, அவரை காப்பாற்றிடுவாங்க மக்கள் அப்படிங்கிறது க்ளீனாகவே தெரியுது. ஏன்னா அஃபீஷியலாக நமக்கு கிடைத்த தகவலின்படி முதல் இடத்திற்கு திவாகர் வந்து முன்னேறிட்டார் அப்படிங்கிறது தகவல் வந்துருச்சு. நான் நேரத்துலேருந்து சொல்லிட்டு இருக்கேன், அஃபீஷியலில் திவாகர் தான் நம்பர் ஒன். ஓகே, இரண்டாவது இடத்தில் வியானா அவர்கள் வந்து இருக்கிறார்கள் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ இதுதான் அஃபீஷியலில் நிலவரம். அடுத்து வந்து ஆதிரை அவர்கள் மூன்றாவது இடத்துல இருக்காங்க. பட் ஆதிரைக்கும் வியானாவுக்கும் ரொம்ப பெரிய வித்தியாசம் இல்லை, ரொம்ப குறுகிய வித்தியாசம் தான் சொல்றாங்க. அடுத்து பிரவீன் ராஜ் அவர்கள் வந்து இருக்கார் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அடுத்து நம்ம அப்சரா சிஜே அவர்கள், அடுத்து தான் கலையரசன், லாஸ்ட் வந்து பிரவீன் காந்தி. ஸோ அப்சராவும் வந்து ஓரளவுக்கு வாக்குகள் வந்து வச்சிருக்கனால இந்த வாரம் அவங்க போவதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஓகே, அப்படி இருக்கும் பொழுது கலையரசன் அப்படி இல்லைன்னா பிரவீன் காந்தி. இதுல கலையரசன் வந்து நல்லா ஒரு கதை சொல்லிட்டாரு அப்படின்னா கலையரசன் தப்பிச்சிருவாப்புல. ஸோ பிரவீன் காந்தி தான் எனக்கு தெரிஞ்சு இந்த வாரம் போவதற்கான மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு இருக்கு. முதல் வாரம் எலிமினேஷன்லாம் இருக்காது அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து என்கிட்ட கேட்டுட்டு இருந்தீங்க. ஸோ அந்த மாதிரிலாம் ஆப்ஷன்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி அப்படி இருக்கிறதுக்கு வாய்ப்புகள். ஏன்னா முந்திலாம் அப்படி இருக்கும், ஓகேவா? பட் இப்போல்லாம் அந்த மாதிரியான ஒரு மனநிலையே வந்து இல்லை. எடுத்தோடனே மௌனம் எல்லாத்தையும் அடிச்சு போட்டு தூக்கி போட்டு செஞ்சிடணும் அப்படின்ற மாதிரி தான் வந்து இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அதனால் அதெல்லாம் நம்ம யோசிக்கவே தேவையில்லை. அப்படி இருந்தாலும் நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன், அதாவது ஒரு விஷயம் இருந்தால் ஓகே. இதுதான் இப்போதைக்கு அஃபீஷியல். அன்அஃபீஷியலில் ஆதிரை நம்பர் ஒன்ல இருக்காங்க. பெரிய வித்தியாசம் இல்லை, முந்நூறு ஓட்டு தான் வித்தியாசம். நம்ம சொன்ன மாதிரி வியானா ரொம்ப குறைவாக இருக்குது. பட் அஃபீஷியலில் வியானா is scoring அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஓகே, ஸோ இதுதான் இப்போதைக்கு அஃபீஷியல் ஓட்டிங்கில் இருக்கிற நிலவரம். நான் அஃபீஷியல் ஓட்டிங் நம்ம வந்து கம்பேரிசன் பண்ணியாச்சு. ஓகே, இப்போ நம்ம மேட்ருக்கு வருவோம். இந்த வீட்டில் பார்வதியும் திவாகரும் தான் கண்டென்ட் கொடுத்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டாஸ்க் ஒன்று நடந்தது, பொங்குதே பொங்குதேன்ட்டு. அதில் கனிக்கு தான் வந்து அடி. பதிமூணு பேரில் ஒருத்தன் வெளியே போயிடுவான், பன்னெண்டு பேர் தான் உள்ளே போவான். கனி வந்து வைக்கலை பாத்திரத்தையே, முடிஞ்சு போச்சு. கனி சமையல்காரிக்கு வேணால் பாத்திரத்தை வைப்பேன், டாஸ்க் வைக்க மாட்டேன் அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு. She is not a என்ன சொல்கிறது, ஒரு பிளேயர் லைக் விஜயலட்சுமி, அவங்களுடைய அக்காவோ தங்கச்சியோ சொல்லுவாங்கல்ல, அதை மாதிரிலாம் கிடையவே கிடையாது. இது ஒரு வேஸ்ட் தான், தத்தி பீஸ் அப்படின்ற மாதிரி தான் தெரியுது. ஓகே, பட் இது ஒரு பக்கம் இருக்கட்டும். பட் யார் யாரெல்லாம் அந்த எட்டு பேர் அப்படிங்கிறது பார்த்து நம்ம பார்த்துருவோம். ஏன்னா எட்டு பேர் அப்படிங்கிறப்ப முதல் இடத்துல அப்சரா வந்துட்டாங்க. அதுதான் வந்து எல்லாருக்கும் வந்து ஒரு வியப்பாக இருந்துச்சு. ஏன்னா எப்படா அது இது வரைக்கும் சமையல் கட்டுக்கே போனது இல்லைன்றாங்க, அப்புறம் எப்படி இந்த பொண்ணு வந்து கரெக்டாக வந்து பண்ணாங்க அப்படின்ற அந்த ஒரு தேடல் வந்து எல்லாத்துக்கும் இருந்தது அப்படிங்கிறது தான். அது மட்டும் இல்லாமல் அதை மட்டும் இல்லை, அடுத்த ஃபோக்கஸே வந்து பார்த்தீங்கன்னா வரிசையாக நம்ம சபரி துஷாரை தாண்டி இன்னொருத்தவங்க வந்து உள்ளே வந்து மேடை ஏறி இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ நிறையா நந்தினி இருக்காங்க, கெமி இருக்காங்க அந்த போட்டியில், அப்புறம் வந்து பிரவீன்ராஜ் இருக்கார், இந்த மாதிரி ஆதிரை இருக்காங்க. அந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்களும் வந்து டாப் எயிட்டுக்குள்ளே இருக்காங்க அப்படிங்கிறது. ஸோ இதில் வந்து பெஸ்ட் அப்படிங்கிறப்ப கண்டிப்பாக கெமி ஃபைட் பண்ணுவாங்க, ஆதிரை ஃபைட் பண்ணுவாங்க, அப்புறம் துஷார் ஃபைட் பண்ணுவார். இந்த மாதிரி நிறையா ஃபைட்டிங் வந்து இருக்குது. ஸோ கண்டிப்பாக அந்த எட்டு பேரில் ஒரு கேப்டன் செலக்ட் பண்ணுறது அப்படிங்கிறது பிக் பாஸ்க்கு வந்து மிகப்பெரிய ஒரு டாஸ்க்காக இருக்கும் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இன்றைக்கி கதை சொல்கிற டாஸ்க் கூட அந்த அளவுக்கு இருக்குமா அப்படிங்கிறது தெரில. ஏன்னா அடுத்தடுத்து ஏதாவது நிகழ்வுகள் வருதா நானும் வெயிட் பண்ணி பார்த்துட்டு இருக்கேன், அந்த மாதிரி எதுவுமே வரல. ஸோ இதுதான் இப்போதைக்கு கள நிலவரம். அது மட்டும் இல்லை, அந்த விஜய் பார்வதி கொளுத்தி போட்ட அந்த விஷயம் வந்து வியானாவும் அரோராவும் வந்து பேசிகிட்டு இருந்தாங்க, அதாவது சுபிக்ஷாவும் வியானாவும் பேசிகிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வேணும்னே பண்ணுறாங்க, வாண்டடாக பண்ணுறாங்கன்றதான் கண்டுபிடிச்சிட்டாங்க. அதுக்கடுத்து சுபிக்ஷா போய் பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம பார்வதியை ஒத்துக்கிறாங்க அதை, ஆமாப்பா நான் வேணும்னே தான் பண்ணேன், எனக்கு பெருசாக வந்து ஒரு கிரியேட் பண்ணோம் அப்படின்றக்கா பண்ணிட்டேன், அது சிரிச்சு தானே பண்ணேன், உன்னை ஏதாவது ஹர்ட் பண்ணேன் அப்படின்ற மாதிரி சொன்னோடனே ஆமாக்கா அது ஓகேக்கா அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரும் சமாதானான ஒரு நிலைமைக்கு வந்திருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஆனால் அதை வச்சு இவங்க வந்து கொண்டு போவாங்களா இல்லை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்களா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அதை வச்சு நம்ம வந்து சொல்ல முடியாது அப்படிங்கிறது தான் பாயிண்ட். ஓகே, ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதுதான் இப்போதைக்கு கள நிலவரம். மற்றபடி லைவ்ல வந்து எல்லாம் சொந்த கதை சோக கதை பேசிகிட்டு இருக்காங்க. அதாவது நான் வந்து அரோரெல்லாம் வந்து நான் கோவா போவேன், சரக்கு அடிக்க மாட்டேன், தம் அடிக்க மாட்டேன். பிரவீன் காந்தி நான் சரக்கு அடிப்பேன், தம் அடிப்பேன், பாண்டிச்சேரிக்கு போவேன் அப்படின்ற மாதிரிலாம் வந்து பேசிகிட்டு இருந்தார். ஸோ இதுதான் வந்து அந்த கான்செப்டில் போயிட்டுருக்கு. மற்றபடி யூனிக்கான ஏதாவது கண்டென்ட் இருக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து கண்டென்ட்டே இல்லையா முருகேசா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ பார்ப்போம், உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். மீண்டும் சூப்பரான அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும்.